P M C Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாள் பன்னெண்டு சயின்ஸ் ஆஃப் பிரமிட் அப்படின்ற டாபிக்ல இன்னைக்கு வந்துட்டு பிரமிட்ஸ் பத்தி ரெண்டாவது பகுதியா நம்ம வம்சி சார் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. அவருடைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் நிறைய புக்ஸ் படிச்சிருக்காரு, அதுல இருக்கிற நாலேஜும் நம்ம கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண போறாரு. Welcome sir, over to you.
Thank you Anirudh. Welcome you all masters. இன்னைக்கு பிரமிட்ஸ் பற்றி நம்ம பார்ட் டூ தெரிஞ்சுக்க போகிறோம். அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி போன கிளாஸில் யாருக்காவது டவுட்ஸ் இருந்தாலும் ஏதாவது கொஷின்ஸ் இருந்தாலும் கேளுங்க, அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
Masters hand raise பண்ணுங்க, யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க சாரு, அதுல இருந்து சப்ஜெக்ட் எடுத்துட்டு வர.
இந்த செஷனை, இந்த சீசனை பார்த்தீங்கன்னா you create your own reality என்ற சீசனில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த you create your own ரியாலிட்டியில் நீங்கள் கேள்வி கேட்டு தான் பதிலே வரும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி கேள்வி இருக்குது, அதுக்கு பதில் நான் சொல்றதுக்கு தான் ரெடியாக இருக்கு. ஸோ இங்கே நீங்கள் தான் கிரியேட் பண்ணணும் கொஷின். ஸோ இது இது வந்து ரொம்ப இன்டராக்டிவாக இருக்கும். பிரமிட்ஸ் பற்றி சொல்லணும்னா நிறைய சப்ஜெக்ட், நிறைய ஃபீல்ட்ஸில் ரீசர்ச் பண்ண சப்ஜெக்ட் நிறைய இருக்குது.
சாந்தி மேடம் ப்ளீஸ்.
ஆனால் அது உங்களுக்கு என்ன வேணும், எங்கேருந்து வேணும், எவ்வளோ வேணுன்றது எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் நாலேஜை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you master.
வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் மேடம்.
ஐயா சார், அந்த அந்த பிரமிட் யூஸ் பண்ணி பிரமிடை யூஸ் பண்ணி மென்டல் எயில்மெண்ட்ஸ் எல்லாம் கியூர் ஆயிருக்கா? அதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கா அப்படின்னு கேக்க கேட்கலான்னு சொல்லிட்டு master.
Mental elements cure ஆகிறதுக்கு
Ailments, yes.
Elements எந்த மாதிரி elements?
Not elements, ailments, mental problems.
Elements, okay.
ஐயா, ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா இப்போ ஸ்கிசோஃபோனியான்னு சொல்றாங்க, இல்ல வந்து டிப்ரெஷன்னு, இந்த மாதிரி நிறைய எயில்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா?
ஒரு ஸ்பெசிஃபிக்காக கேளுங்க. யா,
அத அத வந்து மெ- இதனால கியூர் இருக்கா? அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? கியூர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு யாராவது இருக்காங்களா?
நிறைய இல்லை, நிறைய நிறைய கேசஸ் இருக்கு, நிறைய எவிடன்சஸ் இருக்கு, நிறைய கேஸ் ஸ்டடிஸ் இருக்கு. அப்புறம் இந்த pyramid spiritual societies movement last ஒரு தேர்ட்டி இயர்ஸாக எத்தனையோ பேர் மாஸ்டர்ஸ் பிரமிடுக்குள்ள உட்காந்துட்டு அந்த ஆனாபானசதி தியானம் பண்ணும்போது ஜென்ரலாகவே Meditation பண்ணாலே ஹீலிங் ஆகும்.
ம். ம்.
அதில் அது இல்லாமல் பிரமிட்ல உட்காந்துட்டு தியானம் பண்ணும்போது சகஜமாகவே பிரமிட்ல உட்காந்து தியானம் பண்ணும்போது மூணு மடங்கு அதிகமான எனர்ஜி வரும்.
ஓகே.
ஸோ இந்த அதிகமாக எனர்ஜி வரும்போது என்ன ஆகிடும்னா, அதிகமாக எனர்ஜி இருக்கும்போது உங்க உடம்பு அன்றது ஒரு மேக்னெட் மாதிரி. உங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்க உடம்பு கூட ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஓகே, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும், அது வந்து சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸாக இருக்கட்டும், மென்டல் இஷ்யூஸாக இருக்கட்டும், எமோஷனல் இஷ்யூஸாக இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் இஷ்யூஸாக இருக்கட்டும், what ever, இந்த இன்விசிபிள் உள்ளுக்குள்ள இருக்கிறது என்ன இருக்குன்னா emotional, mental and spiritual issues இருக்கும்.
யா. ம்
அந்த இந்த மூணு மூணு இதுல ஏதாவது சரியில்லைன்னா அது வந்து பிசிக்கல் பாடியில ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ட்ரூ.
இது வந்து பிரின்சிபல், நம்ம ஃபண்டமெண்டல் பிரின்சிபல். இது நம்ம ஏற்கனவே நிறைய செஷன்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதுல பார்த்தீங்கன்னா Research பண்ண ரீசர்ச் பண்ண டேட்டால நீங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜோ டிஸ்பென்சா, டாக்டர் ப்ரூஸ் லிப்டன், அப்புறம் டாசன் சர்ச், இவங்க எழுதின புக்ஸ்ல உங்களுக்கு நிறைய எவிடன்ஸ் கிடைக்கும்.
Yeah master. Yeah.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்போ Meditation நீங்க பண் பண்ணி பண்ணிட்டு இருக்கும் போது மைண்ட் எப்போ ஜீரோ ஆகுமோ அப்போ உங்களோட எனர்ஜி பாடி அதிகமாக எனர்ஜி ரிசீவ் பண்ணிக்கும். எனர்ஜி பாடி எப்போ ரிசீவ் பண்ணிக்கும்னா எப்போ மைண்டு ஜீரோ ஆகுதோ. நீங்க வந்து இடம் கொடுக்கணும் எனர்ஜி பாடி ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு. கண்டினியூஸாக யோசிச்சுட்டே இருந்தா, தாட்ஸ் மேல தாட்ஸ், தாட்ஸ் மேல தாட்ஸ் வந்துகிட்டே இருந்தா எனர்ஜி பாடி வந்து எனர்ஜி வாங்குற அளவுக்கு அது ஆக்டிவா ரெடியா இருக்காது. எப்போ மைண்ட் ஜீரோ ஆகுதோ அப்போதான் இந்த எனர்ஜி பாடியில எனர்ஜி பாடி வந்து எனர்ஜி ரிசீவ் பண்றதுக்கு ரெடியா இருக்கு. அப்போ நம்ம எப்போ அதுக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம்னு பாத்தீங்கன்னா, தூங்கும் போது ஆறு மணி நேரம் நீங்க தூங்கினாலும் அதுல டீப் ஸ்லீப் ஸ்டேட்ல உங்களுக்கு almost half an hour to forty five minutes தான் இருக்கும் டீப் ஸ்லீப் ஸ்டேட்ல.
Yes.
அந்த டீப் ஸ்லீப் ஸ்டேட்டை தான் உங்களுக்கு தாட்ஸ் இல்லாம இருக்கும். அந்த தாட்ஸ் இல்லாத நேரத்துல சப்கா இது உங்களோட எனர்ஜி பாடி இல்ல இருக்கிற அந்த பிரம்மரந்திரம் ஓப்பன் ஆகி அதுல இருந்து அப்சர்வ் பண்ணி, அது ஒரு ஆப்ஷன்.
Okay.
ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Meditation பண்ணும்போது கான்சியஸா நீங்க வந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஸ்லீப் வந்து அன்கான்சியஸ் Meditation. அங்க உங்க உங்களோட என்ன சொல்றது, உங்களோட கான்சியஸ்னஸ் இருக்காது, உங்களோட கண்ட்ரோல் இருக்காது.
ஆமா ஆமா.
கான்சியஸ் ஸ்லீப்ன்றது கான்சியஸ் Meditation கான்சியஸ் ஸ்லீப் மாதிரி. ஹைபர்னேஷன், அதுக்கு வந்து Meditation இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹைபர்னேஷன். அந்த ஹைபர்னேஷன்ல தாட்ஸ் இருக்கு. கான்சியஸாவே மைண்ட் ஜீரோ ஆகுறதுக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணனால தாட்ஸ் இருக்காது. அப்போ ஒரு தாட்டுக்கு இன்னொரு தாட்டுக்கும் நடுவுல கேப் வரும்போது அந்த தாட்ல அந்த கேப்ல வந்து பிரம்மரந்திரம் ஓப்பன் ஆயிடும். ஓப்பன் ஆகி அந்த காஸ்மிக் எனர்ஜி அப்சர்வ் பண்ணும். இது வந்து சகஜமா Meditation பண்ணும்போது நடக்கிற ப்ராசஸ். ஆனா பிரமிட்ல பண்ணும்போது என்ன ஆயிடும்னா, உங்க சுத்தி எனர்ஜி தான் இருக்கும், சுத்தி எனர்ஜி இருக்கும்.
ட்ரூ ட்ரூ. ம்
நீங்க உங்க சகஜமாவே உங்க பாடி வந்து அந்த அதிகமான எனர்ஜி ரிசீவ் பண்றதுக்கு பாடியே அப்சர்வ் பண்ணிடும். ஸோ ஒரு ஐரன் ஒரு மேக்னெட் ஐரன் பார்ட்டிகல்ஸ் எப்படி அட்ராக்ட் பண்ணுமோ அதே மாதிரி ஒரு பிரமிட் கூட ஒரு காஸ்மிக் எனர்ஜின்னு அட்ராக்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த உடம்பு கூட சுத்தி இருக்கிற எந்த மாதிரி எனர்ஜிஸ் இருக்கோ அதை அட்ராக்ட் பண்ணும். நீங்க ஒரு கோல்டு கிளைமேட் போகும்போது உங்க பாடி எப்படி ஷிவரிங் ஆயிடுமோ, அதே ஒரு ஹாட் கிளைமேட் இருக்கும்போது ஒரு பாடி எப்படி ஒரு சஃபர் ஆயிடுமோ, அதே மாதிரி சுத்தி இருக்கிற எனர்ஜி எந்த மாதிரி எனர்ஜி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பாடி வந்து அந்த அதுக்கு சுத்தி இருக்கிற எனர்ஜி கூட அப்சர்வ் பண்ணிக்கணும்.
ம்.
அது நெகட்டிவா பாசிட்டிவா என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த அப்சர்வ் பண்ணும்போது உடம்புக்கு எந்த எனர்ஜி எந்த நோய் குணமாறதுக்கு தேவையோ அதெல்லாம் பிரமிட்ல இருக்கும்.
ஓகே.
அந்த பிரமிட்ல நீங்க இருக்கும்போது ஒரு கைண்ட் ஆஃப் அந்த அந்த எனர்ஜி அப்சர்வ் பண்ணும்போது உடம்புக்கு என்னென்ன எலிமெண்ட்ஸ் இருக்கோ, அது வந்து ஃபிசிக்கலாக இருக்கட்டும், நான் ஃபிசிக்கலாக, அந்த அப்சர்வ் பண்ணும்போது தேர்ட் ஐ, இந்த பீனியல் கிளாண்ட் இருக்கும் இல்லையா பிரெயின், அதுதான் தேர்ட் ஐன்னு சொல்லுவாங்க, அதுதான் ஆக்ஞா சக்கரான்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஸோ அது சூப்பர் சார்ஜ் ஆகிடும். அது சூப்பர் சார்ஜ் ஆகும்போது அதுலேருந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய மெலட்டோனின் அப்கிரேடை மெட்டபோலைட்டாக மாறும்போது அதுலேருந்து some set of chemicals release ஆகிடும். பென்சோ டயாசபைன், வேலியம், இந்த மாதிரி. இந்த இந்த ரெஃபரன்ஸ் உங்களுக்கு வேணும்னா பிகமிங் சூப்பர் நேச்சுரல் அந்த புக்ல வந்து இதை பத்தி ரொம்ப டீட்டெயில்டாக, இது வந்து ரிப்போர்ட். இது Meditation பண்ணும்போது அந்த masters இந்த பிரெயின்ல
Okay. Becoming supernatural by written by whom?
ஒரு இல்லை நான் பேசும்போது நீங்க பேசாதீங்கன்னா கிளாஷ் ஆகிடும், because it's on live போயிட்டு இருக்கு. ஓகே ப்ளீஸ், அந்த இதெல்லாம் நான் சொல்றேன் கம்ப்ளீட்டா. அந்த புக்கில் வந்து ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டே கொடுத்துருக்காங்க. Meditation பண்ணும்போது பிரெயின் ஸ்கேன்ஸ் பண்ணதுக்கப்புறம் பிரெயின்ல எந்த மாதிரி கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும், அந்த கெமிக்கல் ரிலீஸ் ஆகும்போது அதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும், அந்த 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 இம்பேக்ட்னால உடம்புல எந்தெந்த மாதிரியெல்லாம் சேஞ்சஸ் நடக்கும், ஃபிசிக்கலாக, எமோஷனலாக, மென்டலாக அண்ட் ஸ்பிரிச்சுவலாக எந்த மாதிரி சேஞ்சஸ் நடக்கும், அதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதுல இருந்து பென்சோ டயாசப்பைன்ன்ற கெமிக்கல் ரிலீஸ் ஆகும்போது அதுல அதுல இருந்து மறுபடி செட் ஆஃப் கெமிக்கல்ஸ் வரும். அதுல ஒரு கெமிக்கல் பேர் வந்து வேலியம் சொல்லுவாங்க. அந்த வேலியம்ன்ற கெமிக்கல் பிரெயின்ல ரிலீஸ் ஆகும்போது உங்களோட அனலிட்டிக்கல் மைண்ட் வந்து மருந்து கொடுத்த மாதிரி ஆயிடும், ஒரு ட்ரக் கொடுத்த மாதிரி ஆயிடும், அது வேலை செய்யாம ஆயிடும். அந்த மொமெண்ட்ல பேர அனஸ்தீஷியா கொடுத்த மாதிரி ஆயிடும். அந்த அனஸ்தீஷியா கொடுக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட அனலிட்டிக்கல் மைண்ட் வந்து ஸ்டாப் ஆயிடும். எப்போ அனலிட்டிக்கல் மைண்ட் ஸ்டாப் ஆகுமோ தாட்ஸ் வர்றது ஸ்டாப் ஆயிடும். எப்போ தாட்ஸ் வர்றது ஸ்டாப் ஆயிடுச்சோ நம்ம நிறைய எமோஷனல் தாட்னால, பிலீஃப் சிஸ்டம்னால, ஆட்டோமேட்டிக்காக தாட் ஆட்டோமேட்டிக் தாட்ஸ்னால நம்மளுக்கு உடம்புல ஃபியர் சம்மந்தப்பட்ட பிலீஃப் சிஸ்டம் இருக்கும்போது பயம் உருவாக்குறதுக்கு என்னென்ன கெமிக்கல் தேவையோ உடம்புல அது ஆட்டோமேட்டிக்காக செக்ரேட் ஆகிடும். எப்போனா அந்த பய சம்மந்தப்பட்ட மெமரி நீங்கள் ட்ரிகர் ஆகும்போது. அதுவே இந்த கெமிக்கல் ரிலீஸ் Meditation பண்ணும்போது அந்த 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 செஷன்ல Meditation பண்ணும்போது இந்த வேலியம் என்ற கெமிக்கல் ரிலீஸ் ஆகும்போது எப்போ அனலிட்டிக்கல் மைண்ட் சீஸ் ஆகுதோ அப்போ பயத்துக்கு சம்மந்தப்பட்டது, கோபத்துக்கு சம்மந்தப்பட்டது இந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே ஸ்டாப் ஆயிடும். ஸ்டாப் ஆகிறதுனால பயமும் கோபம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக சீஸ் ஆயிடும். அது அப்படியே நீங்க பழகிட்டீங்கன்னா Meditation பண்ண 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 உங்க மைண்ட்ல வந்து ரிஜிஸ்டர் ஆயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்க மைண்ட்ல ரீவயரிங் ஆயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்க மைண்ட்ல வந்து ப்ரோக்ராம் ஆயிடும். நீங்க ஆல்ரெடி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க அனுபவிச்சிட்டீங்க Meditation பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆச்சுன்னா அனலிட்டிக்கல் மைண்ட் ஜீரோ ஆயிடும்னு சொல்லிட்டு அந்த மெமரி வந்து அந்த மெமரி வந்து எங்க பிரெயின்ல ஸ்டோர் ஆயிருக்கும். ஏன்னா because நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆயிடும்னா அந்த செட் ஆஃப் கெமிக்கல்ஸ்லேருந்து இன்னொரு certain chemicals like anti cancer, anti heart attack, anti diabetes, anti inflammation, ஸோ what ever உடம்புல என்னென்னலாம் இம்யூன் சிஸ்டம் குறைஞ்சதுனால என்னென்னலாம் இஷ்யூஸ் வருமோ ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் கிளியர் ஆகிடும். அது வந்து ஃபிசிக்கல் மட்டும் இல்லை, இது எமோஷ்னல், மென்டல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் இஷ்யூஸில் விட உங்களுக்கு மாற்றங்கள் வரும். முதல்ல அங்கே மாற்றங்கள் வந்தால் தான் ஃபிசிக்கலாக வந்து மாற்றங்கள் வரும். மென்ட் நீங்கள் சொன்னீங்க what is it mental and emotional issues, அதில் change வரலன்னா இங்கே வராது.
Yeah yeah
ப்ளூ பிரிண்ட்ல சேஞ்ச் பண்ணாதான் பிளான்ல சேஞ்ச் வரும். நீங்கள் பில்டிங் கட்டணும்னா என்ன வேணும்? அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ளூ பிரிண்ட் தேவை, பிளான் தேவை. அந்த பிளான்ல எப்படி இருக்கோ அது தகுந்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போறோம். அதே மாதிரி நம்ம பிசிக்கல் பாடியோட ப்ளூ பிரிண்ட் எப்படி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எமோஷனல், மென்டல் அண்ட் ஸ்பிரிச்சுவல். இந்த ப்ளூ பிரிண்ட்ல சேஞ்சஸ் பண்ணாதான் பிசிக்கல் பாடியில சேஞ்சஸ் நடக்கும். இதுதான் ப்ராக்டிக்கலாக நான் பண்ணி பார்த்தேன். எனக்கு டயபெட்டிஸ் கண்ட்ரோல் வந்துச்சு. ஹெச்பிஏ ஒன் சி ஆல்மோஸ்ட் தேர்ட்டீன் இருந்தது, இப்போ ஆல்மோஸ்ட் செவனுக்கு வந்துச்சு. So it's control. எப் ஒரு மெடிசன் கூட நான் வாங்கினது இல்லை. எப்போ போல நான் மெடிசன் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது வாங்கணும்னு அது இன்னும் ஒஸ்ட்டாக போயிட்டு இருந்தது. எப்போ நான் ஸ்டாப் பண்ணி Meditation பண்ண ஆரம்பிச்சனோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சு. இதெல்லாம் நான் நான் தான் ஒரு எக்ஸாம். அதே மாதிரி யா நான் என்னோட டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
great great.
நிறைய பேருக்கு பிளட் கேன்சரு அதெல்லாம் க்யூர் ஆயிடுச்சு. அப்புறம் ரீசெண்டாக தான் ஒரு கோவிட் டைமில் அந்த எனக்கு எப்போ எனக்கு எனக்கு எப்போ ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததோ இதுலேருந்து நான் கம்ப்ளீட்டாக வெளியில் வரணுன்றது பிளான் பண்ணும்போது நினைக்கும் போது நான் நிறைய புக்ஸில் ரெஃபர் பண்ணேன். எனக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணும்போது எதெல்லாம் சரியில்லை, எதெல்லாம் சரி இருக்குது, அந்த ப்ராக்டிஸில் என்னென்னலாம் குறை இருக்குன்றதை எனக்கு எனக்கு நானே செக் பண்ணும்போது நான் நிறைய குவாண்டம் சயின்ஸ் ரிலேட்டட் புக்ஸு படிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அந்த மொமெண்ட்டில் அந்த டாக்டர் ஜோடிஸ்பென்சா எழுதின books, Breaking the Habit of Being Yourself, You're the Placebo, அப்புறம் பிகமிங் சூப்பர் நேச்சுரல், இந்த புக்ஸு படிச்சுட்டு இந்த சயின்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது ஒருத்தர் மலேசியாவில் ஒருத்தர் கேட்டுட்டு அவருக்கு டயாலிசிஸ் பேஷண்ட் நார்மல் ஆகிட்டார். எந்த டாக்டர் கிட்ட போனதுக்கப்புறம் எக்ஸாக்டாக ஃபார்ட்டி ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறம் இனிமேல் டயாலிசிஸ் தேவையில்லை, பேராமீட்டர்ஸ் எல்லாம் ஓகே, நார்மல் மெடிசன் எடுத்துக்கோங்கன்னு சொ சொல்லிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு மாற்றங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் ஆறு மாதத்துக்கு அப்புறம் கால் பண்ணார். கால் பண்ணிட்டு சார் எனக்கு கம்ப்ளீட்லி கிட்னி ஃபெயிலியர்லேருந்து நார்மலுக்கு வந்துட்டேன் அன்னு சொன்னார். ஸோ it's இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஆனால் ஒன்று ஃப்ராங்காக சொல்லணும்னா நாலேஜ் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. புக்கில் கிடைக்கும், எங்கே வேணாலும் கிடைக்கும். ப்ராக்டிஸ் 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 தான் அந்த மாற்றங்களுக்கு ஃபவுண்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ். நீங்கள் மெடி நாலேஜ் இல்லைனா கூட பரவாயில்ல, Meditation மட்டும் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கணுமோ நடந்துகிட்டே இருக்கும். சும்மா நாலேஜ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணலன்னா பிரயோஜனம் கிடையாது.
இது நான் ப்ராக்டிக்கல் தெரிஞ்சுக்கின விஷயம். ஸோ இதே ப்ராக்டிஸ், இதே Meditation நீங்கள் பிரமிட்ல உட்காந்து தியானம் பண்ணும்போது அதிகமான எனர்ஜிஸ் நம்ம சுற்றி ஒரு எனர்ஜி ஃபீல்டு கிரியேட் ஆகிடும். அந்த ஃபீல்டு கிரியேட் ஆகும்போது உங்களோட ஆக்சலரேஷன் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு அதிகமாக போயிடும். ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும்னா, அதே கார்ல போகும்போது வித்தின் டென் மினிட்ஸ்ல போகலாம். எவ்வளோ அது டிஃப்ரென்ஸ் இருக்கு. நடந்து போகிறதுக்கும், நடந்து போகும்போது தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும், கார்ல போகும்போது டென் மினிட்ஸ் ஆகிடும். அதே மாதிரி பிரமிடு கூட அப்படிதான், நடந்து போகிறது மாதிரி கிடையாது, இது கார்ல போகிற மாதிரி. அந்த டிஃப்ரென்ஸ் நீங்க பார்க்கலாம். ரெண்டாவது, Meditation பண்ண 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 பிரமிட்ல உங்களோட ஆஸ்ட்ரல் பாடி ரிலீஸ் ஆகிடும். ஆஸ்ட்ரல் பாடி கம்ஃபர்டபுளாக ரிலீஸ் ஆகிடும். அந்த ஆஸ்ட்ரல் பாடி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த தேர்ட் ஐன்றது ஓப்பன், அந்த புரிதல் உங்களுக்கு வரும். அது எப்போ தேர்ட் ஐ ஓப்பன் ஆகுமோ ஆனதுக்கப்புறம் உங்களுக்குள்ள நடக்க வேண்டிய சேஞ்சஸ் எல்லாம் நடக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ள சேஞ்சஸ் வரலன்னா நீங்க தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணி ஒரு அற்புதமான மாஸ்டர் உங்க முன்னாடி வந்தாலும் நீங்க ரெகக்னைஸ் பண்ண முடியாது. உள்ளுக்குள்ள சேஞ்சஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இதில் இந்த இதெல்லாம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாஸ்டர் மகாவதார் பாபாஜியா வந்தார், அவர் கூட நீங்க பேசணும்னா உள்ளுக்குள்ள சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கும்போது உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது. ஸோ பிரமிடுன்றது முதல்ல அந்த எனர்ஜி மூலமா இந்த physical, emotional, mental and spiritual, இந்த மூணு செக் நாலு நாலு பார்ட்ஸ்ல அந்த சேஞ்சஸ் நடக்கும். Thank you.